போலீசாரின் விசாரணையில் உயிரிழந்த Thirupuvanam ajithkumar வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள போலீசாரிடம் வீடியோ கான்பரன்சிங் மூலம் விசாரணை நடைபெற்று வருகிறது. இது பற்றிய கூடுதல் தகவலை செய்தியாளர் இளையராஜா வழங்கிட கேட்கலாம். இளையராஜா வணக்கம். யார் தலைமையில் தற்போது விசாரணையானது நடைபெற்று வருகிறது? எவ்வளவு நேரமாக விசாரணை நடைபெற்று வருகிறது? மேலும் விவரங்கள் என்னென்ன?
ஆஹ் கண்டிப்பாக ஆஹ் அதாவது ajithkumar கொலை வழக்குல இந்த ஆறு காவலர்கள் மீது துறை ரீதியாக நடக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்ட ஐந்து காவலர்களை வந்து குற்ற வழக்குல வந்து பதினஞ்சு பதினஞ்சு நாட்கள் நீதிமன்ற காவல மதுரை மத்திய சிறையில அடைக்கப்பட்டாங்க. அது யாருன்னு பாத்தீங்கன்னா கண்ணன், பிரபு, ஆனந்த், சங்கரமணிகண்டன் மற்றும் ராஜா. அவங்களுக்கு வந்து கடந்த ஒன்னாம் தேதி நீதிபதி வெங்கடேஷ் பிரசாத் வந்து நீதிமன்ற காவல் கொடுத்தாரு. இந்த வழக்குல வந்து பதினஞ்சு நாள் முடிந்த நிலையில இன்று Thirupuvanam Thirupuvanam த்தில் இருக்கின்ற நீதிமன்றத்துல வந்து நீதிபதி வெங்கடேஷ் பிரசாத் முன்னிலையில வீடியோ கான்பரன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நீதிபதி விசாரணை நடத்தி இருக்கிறாரு. இந்த விசாரணை முடிவுல தான் மறுபடியும் அவங்களுக்கு நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்படுமா அல்லது வேற ஏதும் தகவல் புதிதாக இல்லை தெரிய வருமா என்று தெரிய வரும். தொடர்ந்து நீதிபதி வந்து இன்று வீடியோ கான்பரன்ஸ் மூலம் விசாரணை நடத்த உள்ளார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.